வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம nandavanamத்தில் இருக்கிற சில செடிகளில் சில முக்கியமான செடிகள் பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இன்றைக்கி உங்களுக்கு முன்னால் பூனைவால் கேட்டு டெய்ல்னுவாங்க. நர்சரிகளில் பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமான பெயர்கள் இதில் அழைக்கிறாங்க. ஃபாக்ஸ் ஸ்டைல் கூட இது சொல்லுவாங்க. இது ஒரு அழகான பூனை வால் மாதிரி நீண்டு தொங்குற பூக்களை பூக்கிற ஒரு செடி. அதை பற்றி வந்து ஒரு சின்ன ஒரு காணொளி பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து அந்த கேட்டைல். இதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10 அடி உயரத்தில் இந்த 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 அளவுக்கு நான் அதை வளர்த்து வச்சுருந்தேன். பிறகு நான் அதை கட் பண்ணி விட்டுட்டேன், ட்ரிம் பண்ணிட்டேன், கவாத்து பண்ணிட்டேன். அதை ஒரே ஒரு குச்சி மட்டும் இருந்துச்சு. அந்த குச்சியிலேருந்து அது அப்படியே அழகாக பூக்களோட வந்துட்டு பாருங்கள். சுற்றி காட்டுறேன், அழகான பூக்கள் இருக்குது. இது இன்னும் வளமாக வந்ததுன்னா இன்னும் தடிமனான பூக்களை பூக்கும். இந்த விதைகளை நான் போட்டு பார்த்தேன், ப்ரொபகேட் ஆகலை இது. சரி, நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இது அழகு செடி. இது அழகு செடிகள் பூக்கிற செடிகளை நீங்கள் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு. இதை உங்களுடைய மார்பு அதிகபட்சமாக மார்பளவு ஹைட்டுக்கு மேலே வளர விடாதீங்க. அல்லது இன்னும் அழகாக இருக்கணும்னு சொன்னால் உங்கள் இடுப்பளவு, உங்கள் உயரத்தில் இடுப்பளவு பூச்செடிகளை நீங்கள் அதுக்கு மேலே வளர விடக்கூடாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் பார்க்குற பார்வை இப்படி இப்படி தான் இருக்கணும். பார்வை வந்து உங்களுடைய பார்வை நீங்கள் பார்க்கும்போது மேலிருந்து கீழாக பார்வை இருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து அண்ணாந்து பார்க்குற மாதிரி, இப்படி அண்ணாந்து பார்க்குற மாதிரி உங்கள் செடிகளுடைய பூக்களோ அதனுடைய அழகோ நாம் ரசிக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் இடுப்பளவு அந்த இதை வந்து செடிகளுடைய உயரத்தை வந்து கட்டுப்படுத்தி வச்சுருங்க. அழகான பூக்களோட அது உங்களுக்கு உற்சாகம் தரும் ஒரு டிப்பு. அடுத்தது தவறாமல் வந்து அதை கவாத்து பண்ணுங்கள். மழைக்கு முன்னாலேயோ ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலையோ நீங்கள் கவாத்து பண்ணுங்கள். இது பூனைவாலையும் நான் அப்படி தான் செய்தேன். கவாத்து பண்ணிவிட்டு அழகாக பாருங்கள், கிளைகளோட பல கிளைகளோட இது வந்துடுச்சு. ரெண்டாவது, கவாத்து பண்ணும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வளர்த்த செடி இல்லையா, அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். ஆனால் கஷ்டப்பட தேவையில்லை. ஏன்னா இயற்கையில் நமக்கு முன்னால் இந்த உலகத்தில் இருந்த தாவரங்கள் தங்களை காத்துக்கிறதுக்கு பல முயற்சிகள் மேற்கொண்டு அது 1க்கு 4 நாளாக கிளைகளை விட்டு பல்கி பெருகும். ஒரு கடி கடித்தா, ஆடோ ஏதோ கடிச்சா அது திரும்பவும் மீட்சி பெறணும்னு சொல்லிட்டு பல கிளைகளை வந்து அது விட்டுட்டு வரும். பல கிளைகளோடு அது மீண்டும் வந்து துளிர் விட்டு வரும். அதே மாதிரி நீங்கள் வெட்டி விட்டிங்கன்னா, இல்லை உடச்சி விட்டிங்கன்னா அது மீண்டும் மீண்டும் வந்து துளிர் விட்டு, இப்போ பாருங்கள், இங்கே தான் கட் பண்ணேன் நான். துளிர் விட்டு மேலே பல கிளைகளோடு வரும். நான் பாருங்கள், கட் பண்ண இடம் காட்டுறேன். இதுதான் அந்த கட் பண்ண இடம். நான் கிட்ட போய் கேமரா எடுத்து போய் காட்டுறேன் பாருங்கள். இலைகள் மறைக்குது. இதுதான் நான் கட் பண்ண இடம். கட் பண்ண இடத்த சுற்றி பாருங்கள், எத்தனை கிளைகள் விட்டுருக்கு. அதனால் எப்போவுமே தாவரங்கள் வந்து தற்கொலை முயற்சிக்கு, ஐயோ நம்ம இது மாதிரி வாழ்க்கையில் வந்து நம்ம சோகத்தில் ஆகிட்டோமே, நம்மளை வெட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது தற்கொலை முயற்சிக்கெல்லாம் போகாது. வாழ தான் நினைக்கும். மனிதர்கள் மாதிரி இது கோழைகள் அல்ல. அதனால் நீங்கள் தவறாமல் ஒரு ஒரு டியூரேஷனில் ஒரு இடைவெளியில் நீங்கள் இதை கட் பண்ணுங்கள். கவாத் பண்ணிவிடுங்க. கவாத் பண்ணிவிட்டு தொட்டியில் வச்சுருந்தா தொட்டியை நல்லா கிளறி கொஞ்சம் உரமிடுங்க. பூக்கிறது செடிகளுக்கான ஒரு டிப்ஸை நான் சொல்ல வந்தேன் உங்களுக்கு. பூக்கிறது ஒவ்வொரு பூவும் ஒரு டெலிவரி மாதிரி அப்படின்னு சொல்லுவேன் நான். அதனால் வந்து எப்படி வந்து ஒரு குழந்தை பெற்ற ஒரு பெண்ணை வந்து நம்ம வீட்டில் பிரத்யேகமாக அதுக்கு அவங்களுக்கு நம்ம உணவு இல்லை ஊட்டச்சத்தெல்லாம் அளித்து கவனிக்கிறோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு அப்போ தான் பாலூட்ட முடியும். ஆரோக்கியமாக தாயும் இருக்க முடியும், சேயும் இருக்க முடியும் இல்லையா? அது மாதிரி இப்போது இது தாய் தான். இது இதனுடைய பூக்களோ பழங்களோ வந்து சேய்கள். அதனால் நாம் தவறாமல் இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இயற்கை உரங்களை கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதே மாதிரி இதுக்கு 2 வாரத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் தவறாமல் இந்த வேப்பெண்ணெய் கரைசல் இருக்கு இல்லையா, வேப்பெண்ணெய் நீர் கலவை அந்த கரைசலோட கொஞ்சோண்டு வந்து சோப் ஆயிலோ இல்லை ஷாம்பு அந்த சொட்டுக்களோ சில சொட்டுக்கள் ஒரு ட்ரையல் மாதிரி அடித்து ஒரு மாலை நேரத்தில் ஒரு இலையில் அடித்து அந்த கரைசலுடைய அடர்த்தியை சோதிச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் வந்து அடித்து விட்ருங்க. இது வந்து பூச்சிகள்லேருந்து உங்கள் செடிகளை பாதுகாத்துரும். குறிப்பாக இதில் என்ன பூச்சி வரும்னு சொன்னால் இந்த வெள்ளை பூச்சி தான் இதில் வரும். இதில் நம்ம குழந்தைகளை கண்காணிக்கிற மாதிரியே வந்து கண்காணிக்கணும். அடுத்து பயிற்சி அளிக்கிறதுன்னு சொன்னேன் நான். இது ட்ரிம்மிங் கூட ஒரு பயிற்சி தான். செடிகளுக்கு ட்ரிம் பண்ணுறது ஒரு பயிற்சி. நம்ம குழந்தைகளுக்கு நகம் விட்டு பல்லு விளக்கு தலைமுறை நல்லா வாரி அழகாக இரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கு தேவையில்லாத பக்க கிளைகளை தேவையில்லாத பகுதிகளை நம்ம நீக்கிட்டு அதுக்கு வளர்ச்சி எப்படி வளரணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ட்ரைன் பண்ணணும், பயிற்சி அளிக்கணும். பயிற்சி அளித்தா அழகாக செடிகள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரியே வந்து வந்துடும்.
இப்போ பூனைவாலை பற்றி நாம் இந்த வீடியோவில் சில டிப்ஸுகளை பார்த்தோம். இது எளிமையாக வளர்கிற செடி. முழு வெயிலில் அழகான முறையில் தரையில் வச்சாலும் வந்துடும், அல்லது நீங்கள் தொட்டியில் வச்சாலும் வந்துடும். நான் தரையில் வச்சுருக்கேன். சின்ன கவரில் வச்ச அப்புறம் அந்த வேர்கள் வந்து தரையில் போயிடுச்சு. இந்த செடியில் ரொம்ப ரொம்ப எளிமையாக அழகான பூக்களை பூக்கிறது செடி இது. மண் சாதாரண எல்லா மண்ணுக்கும் இது அழகாக வருது. இது உங்கள் பகுதி மண்ணில் நீங்கள் கொஞ்சம் உரக்கலவை கலந்துட்டு, இங்கே உரம்னு சொல்கிறது இயற்கை உரம். எந்த காரணத்தை ஒட்டியும் நீங்கள் ரசாயன உரங்களை பயன்படுத்தாதீங்க. அது ஆரம்பத்தில் வந்து நல்லா தான் தெரியும். அடுத்தது மண்ணை வந்து மலடாக்கிடும், சுற்றுச்சூழலை வந்து கெடுத்துடும். அதனால் தவறாமல் உரமிடுங்க. இது மண் சம்மந்தமான இது. அடுத்தது முழு வெயிலை பற்றி சொல்லிட்டேன். பூச்சி சம்மந்தமாக உங்களுக்கு சொல்லியாச்சு. அடுத்தது ப்ரொபகேட் பற்றி சொல்லணும். ப்ரொபகேட்னு சொன்னால் இது எப்படி வந்து நாம் எடுக்கிறது, இதனுடைய அடுத்த நிலைக்கு எப்படி கொண்டு போகிறது, இது எப்படி வந்து நம்ம வந்து உருவாக்குறது. இது ஏன்னா இது விதைகள் வராது, விதைகள் இல்லை இதில். இந்த பூக்கள் கூட நம்ம நல்ல முத்தின பூவாக கிள்ளி போட்டு பார்த்தேன் நான். இதுலேருந்து எந்த விதமான ஒரு செடியும் முளைக்கல. அதனால் இது ஈஸியாக வரணும்னு சொன்னால் நீங்கள் கட்டிங்ஸை இளங்கட்டிங்கில் நீங்கள் வைக்கிறது பாருங்கள், வெள்ளை பூச்சி வருது. இதெல்லாம் வந்து அப்புறப்படுத்திடணும். ஒரு ப்ரஷ் எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்தலாம். நீர் வந்து பாய்ச்சும் போது, நீர் இது தாவரங்களுக்கு கொடுக்கும்போது வேகமாக அதை பாய்ச்சி வந்து நீங்கள் அப்புறப்படுத்தணும். லேசாக தாக்கம் இருக்குது. இதுதான் வந்து நம்ம கண்காணிக்கிறது. ஓகே, அடுத்து ப்ரொபகேட் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் இந்த இளம் தண்டுகள் மூலியமாக அல்லது நல்ல முத்திய தண்டுகள் மூலமாக நீங்கள் ஒரு 6 அங்குலத்துக்கு மேற்பட்ட தண்டுகள் மூலமாக இந்த செடியை நீங்கள் கொக்கோ ஃபீட்டு மாதிரி இலகிய வேறு மண் வந்து வேர்கள் வந்து அழகாக ஊடுருவி போகிற அந்த மண் அமைப்பை பயன்படுத்தி நீங்கள் மிக எளிதாக 15, 20 நாட்குள்ளே இது துளிர் விட்டுடும். இது பொருத்தமான காலம். மழை சூழலாக இருக்கிற நேரத்தில், ஈரப்பதம் காற்றுல இருக்கிற நேரத்தில் நீங்கள் இதை எளிமையான முறையில் ப்ரொபகேட் பண்ணிட முடியும். இதை இப்போ நம்ம இந்த பூனைவால் சம்மந்தமாக சில கருத்துக்களை நம்ம பார்த்தோம். இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் இதை வச்சுருந்தீங்க சொன்னால் இது சம்மந்தமாக நீங்கள் சொல்லுங்கள். இது விடுபட்டது எல்லாது ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் அது சம்மந்தமாக நீங்கள் இந்த பூனைவால் சம்மந்தமாக உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. இறைவன் நாடி நான் மீண்டும் வந்து இன்னொரு காணொலியில் nandavanam த்தில் இருக்கிற இன்னொரு செடி சம்மந்தமாக நாம் பார்ப்போம். நன்றி. பாய்.